புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது அரசியல்வானில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் விஷயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தேர்தல் பிரச்சார முதற்கட்ட சுற்றுப்பயணம். அந்த முதற்கட்ட சுற்றுப்பயணம் எப்படி இருக்குது போய் பார்த்தோம். கூட்டம் நல்லா தான் வருது. ஆனால் இது எந்த அளவுக்கு அதிமுக கூட்டணிக்கு இது ஓட்டுகளை அறுவடையாகு அப்படிங்கிறது வந்து இன்னும் ஏழு எட்டு மாதம் இருக்குது, அப்போ தான் இதை நம்ம சொல்ல முடியும். ஆனாலும் முதல்கட்ட பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி அடைஞ்சாரா இல்லையா, அவர் சொன்ன விஷயங்கள்லாம் எது, அது ஆக்கபூர்வமான விஷயங்களா, மக்கள் எந்த மாதிரி ஊன்றி பார்க்குறாங்க அதைய, அது மக்கள் ஏற்றுக்க கொள்ளக்கூடிய பிரச்சனையாக இருக்கா, அதே மாதிரி அவர் சொல்ல மறந்த விஷயங்கள் அல்லது சொல்ல சொல்லாமல் விட்ட விஷயங்கள், சொல்லாமல் திட்டமிட்டே விட்ட விஷயங்கள், இது பற்றியெல்லாம் தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் தொகுதியில் முதன் முறையான தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தோட முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். அங்கே வனபத்திரகாளி அம்மன் கோயில் இருக்குது, ரொம்ப புகழ்பெற்ற கோயில். அந்த கோயிலுக்குன்னு கோயிலுக்கு வர்றவங்க வெற்றியை தவிர வேற எதையும் ஈட்ட மாட்டாங்கன்னு ஒரு பேர் உண்டு. அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு பரிவட்டம் கட்டி அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பிர பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வர்ற இருபத்தி மூணாம் தேதி முதற்கட்ட பிரச்சாரத்தை முடிக்கிறாரு. அதில் ஒரு வாரம் கழிச்சோன்னா மறுபடியும் இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு தொகுதியில் மூணு பாயிண்டில் பேசுகிறாரு. மேட்டுப்பாளையம் தொகுதியில் முதல்ல மூணு பாயிண்டில் பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்தது கோவை வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, கவுண்டம்பாளையம் தொகுதி, அது ஒன்று நாலு தொகுதியில் மூணு மூணு பாயிண்டில் பேசியிருக்காரு. இதில் கவுண்டம்பாளையத்தில் வர வடவள்ளி பகுதியிலையும் புளியகுளம் பகுதியிலையும் நம்ம போய் பார்த்தோம். இடையில பார்த்தா கோயம்புத்தூரில் மாவட்டத்துக்கான கட்சி அலுவலகம் இதய தெய்வ மாளிகை, அந்த ஒசூர் சாலையில் வந்து இந்த இதய தெய்வ மாளிகை எம்ஜிஆர் காலத்தில் ஜி வரதராஜலு நாயுடு அது கட்சிக்காக கொடுத்தது. அவர் எம்பியாக இருந்தார், முன்னாள் எம்பியா. அந்த கட்டடத்துக்குள்ள இதுவரைக்கும் பொதுச் செயலாளரான ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ வந்த மாதிரி கூட தெரியல. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி முதன்முறையாக இதய தெய்வ மாளிகைக்கு ஒரு பிரச்சார நேரத்தில் வந்தார். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து இணைகிறாங்க. அதனால் அந்த மாற்றுக் கட்சியிலிருந்து வர்றவங்களை வரவேற்று பேசுகிறாரு, அவங்கள வாழ்த்து சொல்லி கட்சியில் வரவேற்கிறாருன்னு சொல்லி தகவல் வந்துச்சு. அங்கே போயிருந்தோம். ஐநூறு பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து வர்றாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மதியம் பதினோரு மணிக்கு நிகழ்ச்சின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா பன்னிரெண்டு, பன்னிரெண்டரை, ஒரு மணி வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி வரல. அதுக்கப்புறம் தான் வந்தார்.
அதுக்கு முன்னாடி நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் தான் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து இறங்கிறவங்க. அப்படித்தான் என்ன மாற்றுக் கட்சி, சிபிஎம்மா, சிபிஐயா, திமுகவா, காங்கிரஸா, விடுதலை சிறுத்தையா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. எல்லாமே புதுமுகங்களாக இருந்தது, எல்லாம் சின்ன வயசுக்காரங்களாக இருந்தது. இவங்கெல்லாம் எந்த கட்சியிலிருந்து வந்தாங்கன்னு தெரியல. ஒரு சிலர் சிவசாமி தமிழன் ஒருத்தர், அவர் நெடுமாறனுடைய இயக்கத்தில் இருந்தவர், தமிழ் தேசியவாதியை அறிமுகப்படுத்தினவர், வக்கீல், அவர் அங்கே வந்திருந்தார். அதை பார்த்தேன். அவருடைய தெரிஞ்ச முகங்கள் அங்கே யாருமே இல்லை. வெறும் நாற்பது பேர் என்னென்ன கட்சின்னு நம்ம அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் சில பேர்த்துக்கிட்ட கேட்டபோது வரிசையாக ஒருத்தர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதில் பிஜேபின்னு வேற சொல்லிட்டாரு. ஐயா அதை விடுங்க ஐயா, பாஜகலாம் இல்லையா, அது வந்து மாற்று கட்சின்னு போடுங்க, நீங்கள் எந்த கட்சின்னு எல்லாம் போடாதீங்கன்னு இன்னொரு எம்எல்ஏ வந்து நம்மளுக்கு வலியுறுத்தினார். இப்படித்தான் ஒரு காமெடியாக நடந்து டோ மொத்தமாகவே பார்த்தா ஒரு இதய தெய்வ மாளிகைக்கு முதன்முறையாக admk பொதுச் செயலாளர் வர்றாருங்கிறாங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேராவது வர வேண்டாமா அப்படின்னு பார்த்தா அங்கே மொத்தமே ஒரு முந்நூறு நானூறு பேர் தான் வந்திருப்பாங்க. அந்த முந்நூறு நானூறு பேர் மத்தியில் தான் edapady palanisamy அவர்கள் பேசினார்.
புதிதாக கட்சியில் இணைந்த அத்தனை பேர்களும் சிறப்பான முறையில் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் இந்தியாவிலேயே ஜனநாயகமிக்க ஒரு கட்சி என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தான் இன்றைக்கு தலைமைக்கு விசுவாசமாக மக்களுக்கு சேவை செய்வதிலே சிறப்பான முறையில் பணியாற்றுகின்றவர்கள் உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய இயக்கத்தில் ஜாதி ஜாதி மதத்திற்கு இடமே கிடையாது. அனைவருமே சகோதரத்துவத்துடன் பழகுகிறோம். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து நம் இயக்கத்தை வலுப்படுத்துகின்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நம்முடைய தலைவர் இல்லை என்றாலும் அந்த தலைவர்கள் எந்த வழியிலே பின்பற்றினார்களோ அதே வழியில் நம் அத்தனை பேரும் பின்பற்றி நடந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை சோதனைகள், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் சந்திக்காத சோதனைகள், மறை அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு அம்மா சந்தித்த சோதனைகள். ஆனால் இருவரும் தலைவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்த வரலாறு இங்க இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும். இது சாதாரணமாக இந்த இயக்கம் தோற்றவில்லை. பல்வேறு இன்னல், இடர்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நம்முடைய தலைவர்கள் சந்தித்து வரலாறு படைத்து அந்த கட்சியை நம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள்.
எனவே அனைவருக்கும் கூட்டு பொறுப்போடு கடினமாக உழைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இளைய புரட்சி தலைவி அம்மாவின் சட்டமன்றத்திலே சிங்கநகர தலைவி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார்கள். எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும் என்ற நம் மீது நம்பிக்கை வைத்து அந்த கருத்தை சொன்னார்கள். துரதிருஷ்டவசமாக இந்த மண்ணிலே இருந்து மறைந்தாலும் ஒரு வார்த்தை ஒவ்வொரு தொண்டன் மனதிலும் இன்னைக்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் நம்முடைய இயக்கத்திற்கு இருவரும் தெய்வங்கள் காவலாக இருந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ ரூபத்தில் நம் இயக்கத்தை உடைக்க முயற்சி செய்தார்கள். அத்தனையும் இருவரும் தன்னுடைய சக்தியால் தகர்த்தரிக்கப்பட்டு தகர்த்தரிக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து கூட பார்க்க முடியாது என்ற நம்பிக்கையை நாம் பெற்றிருக்கின்றோம். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கட்சி உருவாக்குவது என்பது அவ்வளவு எளிதல்ல. எனவே இன்றைக்கு இந்தியாவிலேயே நம்முடைய இயக்கத்துக்கு என்ற தனி மரியாதை உண்டு. பல்வேறு சந்தி தேர்தலை சந்தித்த இயக்கம் இன்றைக்கு பல சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய ஒரு இயக்கம் அதிமுக இயக்கம் தான்.
அங்கே பேசி முடிச்சுட்டு திரும்ப சாயங்காலம் தான் வடவள்ளியில் அந்த கூட்டம் நடந்தது. வடவள்ளியில் கூட்டம் நல்ல ஒரு அளவுக்கு இருந்தால் கூட குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் முந்தியெல்லாம் திரட்டிடுவாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்தாவே அதிகம். ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும் ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. அந்த பேச்சுக்கு வந்து ரியாக்ஷன் வெவ்வேறு விதமாக இருந்தது. சில பேர் ஆதரித்து பேசுகிறவங்க இருந்தாங்க. ஒரு இடத்துல பார்த்தா ஒரு அம்மா ஆக்ரோஷமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக என்ன தப்பு நடந்தது, இந்த ஆட்சி நல்லா தான் இருக்குதுங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தது. அந்த அம்மாவை பிடிச்சி அப்புறப்படுத்தி பேசாமல் இருன்னு அமுக்குனது எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. அந்த பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அப்படி என்னதான் பேசினார்னு, பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு வந்து நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இது வரைக்கும் நீதிமன்ற உத்தரவு வந்த பின்னாடி கூட பணம் கொடுக்கல, அதை வந்து அரசு அதிமுக அரசு அமையும் போது கண்டிப்பாக பண்ணி தருவோன்னு ஒன்று சொல்கிறாரு. இந்த பாரதியார் யூனிவர்சிட்டிங்கிறது இன்னைக்கு நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் உருவானது. இந்த தீர்ப்பு வந்து பத்து பதினஞ்சு வருஷமாச்சு. அப்போவே இந்த நிலம் நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு வந்து இத்தனை தொகை கொடுங்கன்னு சொல்லி இன்னுமே அது கொடுக்காம இருக்குது. இதுக்கு திமுக மட்டும் இல்லை, அதிமுகவும் கூட்டு பொறுப்பு இருக்குது. அப்போவே இவங்க கொடுத்துருக்கலாம், ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ அதை வந்து திமுக மட்டும்தான் காரணம்னு அவர் குற்றஞ்சாட்டி பேசியது ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஏன்னு கேட்டால் அங்கே இருக்கிற அந்த நிலமற்ற விவசாயி, நிலம் இழந்த விவசாயிகளுக்கு, அந்த பணம் இன்னும் வராமல் இருக்கிற விவசாயிகளுக்கு நல்லாவே தெரியும் அதிமுக ஆட்சி தான் பத்து வருஷமாக இருந்திருக்குது, அவங்க பண்ணி தரல, இப்போ திமுக ஆட்சி வந்து நாலு வருஷத்துல இவர் குற்றம் சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே இது பண்ணுது. அதே மாதிரி கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மேம்பாலம், வெவ்வேறு பாலங்கள் உருவாயிட்டு இருக்கு. பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு நீளம் ஏஎம்சிஹெச் சின்னியம்பாளையம் டு உப்பிலிபாளையம் வரைக்குமான பத்து கிலோமீட்டரு மேம்பாலம் கட்டிட்டு இருக்காங்க. அந்த கட்டுமான பணி முடியிற தருவாயில் இருக்குது. அது மாதிரியான திட்டங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சியில் போட்டது. இவங்க வந்து ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி பேர் மட்டும் ஸ்டாலின் போட்டுக்கிறாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு திட்டங்களை அவர் தாக்கி பேசினார். அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு கலைஞர் நூலகம் ஒரு பிரம்மாண்டம் உருவாயிட்டு இருக்கு. ஏசிய அளவில் ஒரு தாவரவியல் பூங்கா ஏசியாவிலேயே சிறந்த ஒரு இது திட்டங்களை உருவாக்கிட்டு இருக்கு. அதை பற்றியெல்லாம் அவர் பேசலை. இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமான விஷயமான மகளிர் உரிமை தொகை திட்டம். அந்த மகளிர் உரிமை தொகையில் வந்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் பலன் பெற்றுட்டு இருக்காங்க. அது வந்து இத்த முதல்ல ஆட்சிக்கு வந்தோன்னே நான் கொடுக்குறேன்னு சொன்னார். ஆனால் இருபத்தி எட்டு மாதம் கழிச்சு தான் ஸ்டாலின் கொடுத்தாரு. அதை இருபத்தெட்டு மாதம் எங்கே போயிட்டாங்க? இப்போ வந்து திடீர்னு இன்னொரு முப்பது லட்சம் பேர்த்துக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஒன்றரை கோடி பேர் டார்கெட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ அது வந்து எதுக்காக கொடுக்குறாங்க? கொடுக்காம விட்டது ஏன் இப்போ முப்பது கோடி பேர் முப்பது லட்சம் பேர்த்துக்கு கொடுக்குறாங்கன்னாக்க தேர்தலுக்கு அதனால கொடுக்குறாங்க, இதனால வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொன்னாரே ஒழிய எந்த இடத்துலையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த ஆயிரம் ரூபாய் அந்த உரிமை தொகை வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆக்குவோம் அல்லது இரநூறு ரெண்டாயிரம் ஆக்குவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லை. அதே மாதிரி இந்த மறுபடியும் இப்போ சேர்த்துறவங்களுக்கும் அது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை சொல்லவே இல்லை. அப்போ இது வந்து இவர் இதை சொல்லாதனால இந்த திட்டம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த கூட்டம் கலைஞ்சு போகும்போது பெண்கள் பேசிட்டு போகிறத நம்ம கேட்க முடிஞ்சு. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான பெண்களுக்கான திட்டம். அதே மாதிரி கல்லூரி மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம், அதை பற்றி அவர் டச்சே பண்ணல. அதுக்கு அடுத்தது இலவச பஸ் பயணம், மகளிருக்கான இலவச பஸ் பயண திட்டம் கிராமப்புறங்கள் எல்லாம் நல்லாவே இருக்குது, அதை பற்றி அவர் டச் பண்ணவே இல்லை. இந்த மாதிரியான பல விஷயங்களை edapady palanisamy டச் பண்ணாமல் இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது கட்சிக்காரங்களே சொன்னது, இப்போ தானே இப்போ பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு, கொஞ்ச நாள் போகணும், அந்த கடைசி காலகட்டத்தில் கடைசி தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் தேர்தல் அறிக்கையில் அதை சொல்லுவார், அதை எப்படி அவர் விட்டுருவாரா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோயம்புத்தூர் தான் அதிமுக கோட்டைன்னு சொல்கிறாங்க. பத்துக்கு பத்து தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. இந்த பத்து தொகுதி ஜெயிச்சதுனால இதுக்குள்ள பாஜகவுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. பாஜகவில் annamalai தான் கோயம்புத்தூர் பார்லிமெண்ட் தொகுதியில் நின்று கணிசமான ஓட்டை பிரித்து அதிமுக பிரித்து ரெண்டாம் இடத்துக்கு வந்தவர், மூணாவது இடத்துக்கு அதிமுக தள்ளி விட்டவர். அப்படிப்பட்ட annamalai ஏன் கோயம்புத்தூர் பகுதியில் இவர் பிரச்சாரத்தை வந்து வாழ்த்தி வரல, வாழ்த்த வரல, வாழ்த்துறது வாழ்த்தி இருக்கிறோம் இல்லையா, அப் பாஜக காரங்க ஏன் வரல அப்படின்னு ஒரு கேள்வியை பல பேர் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா, அமித்ஷாவோட அமித்ஷா வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாரு ஒழிய இது கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படிங்கிறத அமித்ஷா தெளிவாக சொல்லலை. அப்போ கூட்டணி ஆட்சின்னு தான் அவர் சொல்லியிருக்காரே ஒழிய இது இல்லைங்கிற அந்த விஷயத்தை வந்து ஒரு பெருசாக அவர் சொல்லவே இல்லை.
நான் முதலமைச்சர் அப்படிங்கிறத அமித்ஷாவே அறிவிச்சிட்டாரு அப்படிங்கிறத மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு ஒழிய எந்த இடத்துலையும் வந்து இது கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் உடைக்கவே இல்லை. ஆக மொத்தத்தில் கூட்டணி ஆட்சின்னு சொல்றதுக்கு, கூட்டணி ஆட்சி தான் சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கே பயம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சரி, கூட்டம் ஏன் வடவள்ளி பகுதியில் பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் வர்றது இப்போ ஏன் இவ்வளோ குறைஞ்சுது அப்படின்னு பார்த்தா, இந்த பகுதியில் பொறுப்பாளராக இருந்த எஸ்பி முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணிக்கு வலதுகரமாக செயல்பட்டு இருந்த சந்திரசேகர் சமீபத்தில் இந்த கட்சியை விட்டு விலகிட்டார். அவர் இருந்திருந்தால் ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு கட்சிக்காரங்க சொல்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு அடுத்தது சில ப முன்னாள் கவுன்சிலர்கிட்ட, admk கவுன்சிலர்கிட்ட பேசும்போது ஏன் இந்த கூட்டம் குறைவாக இருக்குது, இப்போ புளியகுளத்துலேயோ மற்ற பக்கமோ இந்த கூட்டம் குறைவாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, முந்தி மாதிரி கூட்டத்தை திரட்டுறதுக்கு வண்டி வாகன வசதி, வைட்டமின் பா இதெல்லாம் கொடுக்கறதில்ல. அநேகமாக பத்து முந்தியெல்லாம் நூறு வண்டி எடுக்கிறோம்னா அந்த பத்து வண்டி எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை காசு இல்லையா, இல்லை காசு எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்களா, இல்லை காசு எடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்களா, இல்லை கடைசி நேரத்தில் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. இது போகிற போக்க பார்த்தா இது அப்படியே நீர்த்து போக மாட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சரி கட்சிக்காரங்களையெல்லாம் வா வான்னு போய் கூப்பிடும்போது பழைய மாதிரி கூப்பிட முடியல. பல பேர் வந்து அவங்கெல்லாம் விஜய் கட்சிக்கு போயிட்டாங்க, விஜய் கட்சிக்கு போயிட்டாங்கங்கிறாங்க. எங்கள் கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர் கிராமப்புறத்தில் அல்லது வெவ்வேறு பகுதிகளில் ரொம்ப ஸ்லம் ஏரியாவில் எல்லாம் பார்த்தா தொண்ணூறு பர்சன்ட் எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் விஜய் கட்சிக்கு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுலேயே நாங்கள் சோர்ந்து போகிறோம். அதனால இப்போ பெரிய சவாலாக இருக்கிறது எடப்பாடி அண்ணன் கூட்டத்துக்கு ஆளை கூட்டிகிட்டு வர்றது எங்களுக்கு சவாலாக இருக்கிறதே முழுக்க முழுக்க விஜய் தான் அப்படின்னு அவங்ககிட்ட இருந்து இது வர வர ஆரம்பிச்சிருக்கு. அநேகமாக இந்த தேர்தலுக்கு இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் எடப்பாடி போகிற இடங்கள்ல பூரா இப்போ கோயம்புத்தூர் அவங்களோட கோட்டையிலேயே இந்த மாதிரினா மற்ற ஏரியாக்களெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. ஆக இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிற இடத்துல தொடங்கியே விஜய் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய அளவில் அவங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. பிரச்சாரத்துக்கு ஆளை கூட்டிகிட்டு வர்றதுலையே விஜய் இவ்வளவு நிலையில் இருக்காருன்னா, விஜய் வந்து ஒரு எதிர் சக்தியாக அவங்களுக்கு இருக்காங்கன்னா இன்னும் போக போக தேர்தல் நெருங்க நெருங்க எப்பேற்பட்ட சக்தியாக அவர் மாறுவார்னு தெரியாதுன்னு அதிமுக காரங்களே பேசிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்குது. ஆக இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியதும் பேசாமல் விட்டதை விட விஜயை எதிர்கொள்கிறது தான் ஒரு முக்கியமான சமாச்சாரமாக இருக்கும்னு கட்சிக்காரங்களே கருதுறாங்க. இந்த முதல் கட்ட பிரச்சாரத்துடைய ரியாக்ஷன் இப்படித்தான் இருக்குது. அடுத்த கட்ட பிரச்சாரத்திலேயாவது விஜயுடைய தா தாக்கம் எதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இனி அடுத்தது ஒரு கால்நடையில் இதே மாதிரி ஒரு அரசியல் விமர்சனத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.